இன்னைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
திராவிட மாடல் அரசோட திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியா இருக்கு.
மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
கிழிக்கலங்க. ஆக்சுவலா அவங்க பண்ணேன்னு சொல்லாங்களே தவிர எல்லாம் மெயினுக்கே பண்ணிட்டாங்க. இவ்வளவு உள்ளெல்லாம் எங்களுக்கு வரவே இல்லை. எங்க ஒரு டேஷும் கொடுக்கங்க, ஒரு கொடுக்கலங்க. அதாங்க உண்மை.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா, என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
அதனாலதான் நானும் மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
கூச்சமே இல்ல.
நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு நிமிர்ந்துக்குன்னு நான் மனநிறைவோடு இருக்கிறேன்.
எல்லாம் ஒரு கனவு சித்தப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
4 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மே 7ஆம் நாள்
போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க.
முத்துவேல் கருணாநிதி stalin எனும் நான் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன்.
அந்த குடிமையை வாயால எப்படி சொல்லுவேன்?
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போ போய் சாணி போ போ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அதுபோல ஆட்சி பொறுப்பேற்றதான் கோட்டைக்கு போய் விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன். இப்ப கூட அந்த விடியல் பயண பேருந்துல தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான்.
வடரங்கத்தில் இருந்து சீர்காழி நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. பனங்காட்டாங்குடி அருகே சென்றபோது திடீரென பேருந்தின் முன்பக்கத்தில் இருந்த சக்கரம் ஒன்று கலன்று பேருந்துக்கு முன்பாக ஓடியது.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது?
ஆமையா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாட்டு இருக்கான் போல இருக்கு.
அந்த பஸ்களை பேருந்துகள்ல
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க.
தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் stalin பஸ்ன்னு சொல்றாங்க.
ஆடிக்காற்றில் அம்மியே பறக்கும் என்று சொல்வதுண்டு. திருச்சி அருகே ஆடிக்காற்றில் அரசு பேருந்து மேற்கூரையே பறந்த காட்சிகள் தான் இவை.
தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் stalin பஸ்ன்னு சொல்றாங்க.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Ready, 1 2.
இந்த திட்டத்துல இது வரைக்கும் 685 கோடி பயனாளிகள், 685 கோடி பயனாளிகள். இந்த திட்டத்துல இது வரைக்கும் 685 கோடி பயனாளிகள் செஞ்சிருக்காங்க.
அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரியா திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.
காலையில திங்கக்கிழமை உப்புமா, செவ்வாய்க்கிழமை உப்புமா, புதன்கிழமை உப்புமா, வெள்ளிக்கிழமை உப்புமான்னு.
ஹலோ
தம்பி, சாப்பிட வரியாப்பா?
என்னமா சாப்பாடு என்னமா சாப்பாடு?
உப்புமாவும் மதியம் வச்ச பாவக்காய் குழம்பும்பா.
குழம்பா? ஐயோ போடு. டேய், என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய், யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
வாரத்தில் இருக்கக்கூடிய 5 நாட்கள்ல 4 நாட்கள் உப்புமாவும் கிச்சடியும் போடுவது ஆரோக்கியமான உணவா?
இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப குழந்தைகள் பள்ளிக்கு வர்றது அதிகமாகி இருக்கு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பேசினாங்க. இந்த திட்டத்தை தொடங்கினதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணா stalin கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதையோடு பேசுறாங்க.
1000 ரூபா 1000 ரூபா பிச்சை காசு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணா stalin கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதையோடு பேசுறாங்க. இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செய்யறோம். அந்த திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொன்னா,
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? 13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர்.
எங்க ஒருக்கா சொல்லு.
13,20,000 கிலோமீட்டர்.
மர்க்கா சொல்லு.
13,20,000 கிலோமீட்டர்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
ஸோ இங்கே 13,20,000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது பூமியினுடைய சுற்றளவு கிட்டத்தட்ட 40,075 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் 33 முறை உலகத்தை சுற்றி வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
13,20,000 கிலோமீட்டர் அப்படிங்கிறத அவருடைய 48 வருட நடைப்பயணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா,
ஆஹா, நம்ம உசுருக்கு ஒல வைக்கிறேன்.
அதாவது 13,20,000 டிவைடட் பை 48, ஒரு வருடத்திற்கு சுமார் 27,500 கிலோமீட்டர் நடந்திருக்கிறார்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், பேசாம மூடிக்கிட்டு வா.
ஒரு வருடத்திற்கு 27,500 கிலோமீட்டர் அப்படின்னா இந்த 27,500 கிலோமீட்டர் டிவைடட் பை 365 தினம், நாளொன்றுக்கு அந்த மனுஷன் 75 கிலோமீட்டர் நடந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் சராசரியாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கணக்கு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இதை சொன்னது இப்போதைய துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு.
வேற யாரு? நான் தான்.
மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இப்போ நாங்க சொல்றோம், 7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தலைவர் அறிவிச்சிட்டாங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
கூட்டணி ஜெயிச்சதுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை விலக்கு கொடுப்பேன்.
இங்க வா.
அனிதான்ற ஒரு குழந்தை 1200க்கு 1170 20 மார்க், 1170 20 மார்க்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அனிதான்ற ஒரு குழந்தை 1200க்கு 1170 20 mark, 1170 20 mark.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
பொங்கலுக்காக 2500 ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த 5000க்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? 1500. ஆக அந்த 1500 சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டுக்கிறேன்.
1200க்கு 1720, 1720.
ஐயோ, என்னைய மாதிரியே அழுகிறேப்பா. அதான் ஒரே ரத்தங்கிறது.
1200க்கு 1720, 1720, 1720.
ஹிந்தி வேணாம் ஹிந்தி வேணான்னாங்க. தமிழ்ல பிள்ளைகளுக்கு பேர் வைங்கடான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவன் இப்ப எதுக்கு பேர் வச்சிட்டு இருக்கான்? சரக்கு பாட்டில்ல வீரன்னு தமிழ்ல பேர் வச்சிட்டு இருக்காங்க.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
நாளைக்கு சக்கரபாணியோ ஐபியோ கிட்ட வந்தாங்கன்னா சட்டையை பிடிச்சி ஏண்டா உன் பிள்ளைக்கு பேர் வைன்னு சொன்னா நீ என்ன சரக்கு பாட்டிலுக்கு பேர் வச்சுட்டு திரியிற?
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.